பத்திரப்படுத்தினேன் அழுக்கு நோட்டு தந்தது அவள். சென்ற பின்னும் பூவாசம் என்னவள். கடந்து சென்றதும் கலவரம் நெஞ்சில் என்னவள். அகதி சொல் அம்பலம் ஏறாது இன்னலில் இலங்கை தமிழர். அசைப்புக்கு ஆயிரம் பொன் உலக அழகி. சொத்தை அன்று சொர்க்கம் இன்று அத்தை இல்லா வீடு. அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது அச்சாணி என்னவள். படிப்பு எதற்கு அடுப்பூதும் பெண்களுக்கு செருப்பால் அடி சொல்பவனை. அகத்துக்கு முகம் கண்ணாடி அவள் முகத்தில் நான். 5 3 8 அத்தை மகளை கட்டு. இது வந்து ஒரு பழமொழி இருக்கு. 5 3 8 அத்தை மகளை கட்டு குறைப்பிரசவம். இன்னைக்கு விஞ்ஞானத்துல சொல்றாங்க, நெருங்கின சொந்தனத்துல திருமணம் செய்யாதீங்கன்னு. அந்த விழிப்புணர்வை சொல்றதுக்கு ஒரு கைக்கு. குழந்தைக்காக அரசு சுற்றினர். இந்த அரச மரத்தை சுத்தினா குழந்தை வரும்னா, குழந்தைக்காக அரசு சுற்றினர், கட்டுப்படுத்துவதற்காக அரசு சுற்றியது பெண்களை. அப்பா வழக்கை, அம்மா இடக்கை, மனைவி இதயம். இல்லாவிட்டால் தெரியும் உப்பின் அருமை, இல்லாவிட்டால் தெரியும் உப்பின் அருமை. மறைந்த தலைவர்கள். தாழ்த்தப்பட்டவன் விளைவித்த பஞ்சில் உருவானது, தாழ்த்தப்பட்டவன் விளைவித்த பஞ்சில் உருவானது அர்ச்சகர் பூணூல். ஆணுக்கு மீசை, ஆணைக்கு தந்தம், பெண்ணிற்கு எல்லாம் அழகு. ஆற்றுவாரும் இல்லை, தேற்றுவாரும் இல்லை, அவலத்தில் ஏழைகள். எறும்பு நுழைந்த ஆணைக்காத அரசியல்வாதிகளால் நாடு. ஒரு நாள் ஒரு யுகமாகின்றது அவள் இல்லாத போது. கண்ணால் காண்பதும் பொய், கண்ணால் காண்பதும் பொய், கடலில் மூழ்கும் கதிரவன். இரவு பகலென வறட்சி வெள்ளம், இரவு பகலென வறட்சி வெள்ளம், விவசாய வாழ்க்கை. வேகத்தடை இருபாலருக்கும் திருமணம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே அன்று, பத்தியம் இன்று. ஆமை கொள் மனத்தின் உள் பொறாமை. பெண்ணாக பார்த்தார்கள், தேவதையாக பார்த்தார் சொற்களை கண்ணதாசன். சொற்கள் தவம் செய்தன கவியரசரிடம். உடல் மச்சமென ஒட்டியே உள்ளது, உடல் மச்சமென ஒட்டியே உள்ளது வறுமை கோடு. விஞ்ஞானிகளே காணுங்கள், விஞ்ஞானிகளே காணுங்கள், பசி ஒழிக்க வழி, பாவம் ஏழைகள்.
அன்று பொய் இன்று உண்மை வெள்ளைக்காகம். யாராலும் பிரிக்க முடியாது எங்களை, எங்களை தவிர. பார்க்காதவர்கள் பாருங்கள் பேசும் தாஜ்மஹால் என்னவன். குருவிக்கூடு பீரங்கியில், குருவிக்கூடு பீரங்கியில் நீடூழி வாழட்டும். எதிலும் கேட்கவில்லை இதற்கு இணையாக பறை ஒலி. மரங்கள் வருந்தின, மரங்கள் வருந்தின தோப்பு இரண்டானது பாகப்பிரிவினை. மழலையில் புரியவில்லை வளர்ந்ததும் புரிந்தது மயிலிறகு கரடி. எண்ணெய் தந்தால் எள் என்றதும், எண்ணெய் தந்தால் எள் என்றதும் காது கேட்காத மருமகன். மக்களை காப்பது இருக்கட்டும் முதலில் உன்னை காப்பாற்று. மக்களை காப்பது இருக்கட்டும் முதலில் உன்னை காப்பாற்று தெருவோர கடவுளே. காட்சிகள் பொய் நகரும் மரங்கள், காட்சிகள் பொய் நகரும் மரங்கள் புகைவண்டி பயணம். இந்த ஹைக்குவை சொல்லும் போது உங்களுக்கு அந்த புகைவண்டி பயணம் நினைவுக்கு வந்துடும். காட்சிப்படுத்துறது. வலையில் சிக்காத மீன் விழியில் சிக்கிய மீன் விண்மீன். உண்பது உறங்குவது உடுப்பது மட்டுமல்ல மனிதனுக்கு அடையாளம். பசி ஆறிய போதும் உள்ளம் ஆறவில்லை முதியோர் இல்லம். பசி ஆறிய போதும் உள்ளம் ஆறவில்லை முதியோர் இல்லம். தாலி மெட்டி அடையாளம் மணமான பெண்ணிற்கு. தாலி மெட்டி அடையாளம் மணமான பெண்ணிற்கு. மணமான ஆணிற்கு பிறந்தோம் இறந்தோம் என்பதல்ல வாழ்க்கை, விட்டு செல் அடையாளம். குறைந்த காரணத்தால் மலிந்தது குற்றங்கள் தன்னம்பிக்கை.
இப்போ இந்த கவிதைகள் எல்லாமே கூட பத்திரிகைகளில் வந்தவையா இல்ல நேரடியாக தொகுப்புக்காக பிரசுரமானவை?
எல்லாமே சிற்றிதழில் பிரசுரமானதுதான். அதுக்கப்புறம் தான் தொகுத்து நூலாக்குனது.
நூலாக்கம். சரி, அந்த வகையில நம்ம பேசிட்டு இருந்தோம் kavimalar.com அப்படின்னு சொல்லிட்டு இணையத்துல இது பண்ணிட்டு இருக்கோம். இணையத்துல இருக்கிற அட்வான்டேஜஸ் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இப்போ நான் இந்த 10 நூலை வந்து அமெரிக்காவில் இருக்க என் நண்பருக்கு அனுப்பணும்னா இந்த 10 நூலை நான் ஏர்மெயிலில் அனுப்புகிறோம்னா ஒரு 15 நாளில் அவருக்கு போய் சேரும். அவர் அதை படிச்சுட்டு எனக்கு ஒரு கருத்து அனுப்புகிறாருன்னா அந்த பதில் வர்றதுக்கு ஒரு 15 நாள் ஆகும். இப்போ ஒன்றுமே இல்லை, அவரோட மின்னஞ்சலுக்கு என்னுடைய இணையதளமான kavimalar.com, Eraravi.com இந்த இணையதளத்தை பாருங்கன்னு சொல்லி ஒரு மின்னஞ்சல் அனுப்புனோம்னா மறு நிமிடமே வந்து அவர் பார்த்துறாரு. பார்த்துட்டு அவருடைய கருத்தை வந்து அதுலேயே விருந்தினர் புத்தகம் இருக்கு, அதில் பதிவு பண்ணிடுறாரு, எனக்கு பதில் அனுப்புறாரு. அப்போ இந்த 15 15 30 நாள்ல தெரிய வேண்டிய கருத்து 3 நிமிடத்துல நமக்கு சேர்ந்துருது. அது மட்டும் இல்லை, நீங்க கவிதைகள் தேடினா போதும், இரா ரவின்னு தேடினா போதும், நான் மின்னஞ்சலே அனுப்ப வேணாம். அவங்க கூகுள் அந்த இதில் போய் சர்ச்சில் போய் கவிதைகள்னு டைப் பண்ணா போதும், இல்லை கவிஞர் இரா ரவின்னு டைப் பண்ணா போதும், உடனடியாக வந்துடும்.
உலகத்துல எந்த மூலையில இருக்கவருக்கும் நம்மளுடைய படைப்பு போய் சேருது. அதுதான் அந்த இணையதளத்தோட ஒரு வெற்றி.
அந்த வகையில இதை நீங்க தொடங்கின பிறகு எங்கெல்லாம் சென்றடைந்திருக்குங்கிற அந்த அனுபவங்களை சொல்லுங்களேன்.
அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. லண்டன்ல வந்து ஐயா பொன் பாலசுந்தரம் இருக்காரு. அதே மாதிரி ஜெர்மனியில வந்து தம்பி புவனேந்திரன் இருக்காரு. அதே மாதிரி கனடால வந்து அகில்னு சொல்லி அவர் பார்த்தீங்கன்னா tamilauthors.com அப்படின்னு ஒரு இணையதளம் தொடங்கி அதுல நம்ம எழுத்தாளர்களை பூரா வருஷப்படுத்தியிருக்காரு. அவங்களோட வெளியிட்ட நூல்கள், அவங்களுடைய குறிப்பு, இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர் அந்த நாடுகளில் உள்ள எழுத்தாளர்களுடைய குறிப்பை பூரா தொகுத்து மிகச்சிறந்த ஒரு இணையதளம் வச்சிருக்காரு. அதுல வந்து என்னோட படைப்பும் அவர் அப்பப்போ பிரசுரம் பண்றாரு. எல்லாரும் அவங்க மின்னஞ்சலையும் தொடர்பு கொண்டிருக்காங்க, தொலைபேசியிலையும் தொடர்பு கொண்டிருக்காங்க. நீங்கள் நல்ல கவிதை எழுதுறீங்க, பொதுவாக அந்த ஈழ விடுதலைக்கு கவிதை எழுதுறீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது, காயம்பட்ட மனசுக்கு ஒரு இதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. அப்போ சரி, நம்ம கவிதை போய் ரீச் ஆகுது, பல நாடுகளுக்கு போகுது, அப்போ தொடர்ந்து எழுதணும்னு எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கவிதை மட்டும் எழுதுறீங்களா, அடுத்த கட்டத்துக்கு போக வேணாமான்னு கேட்டாங்க. அப்போ சரி, நூல் விமர்சனம் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 120 நூல்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். அதில் இறையன்பு ஐயா நூல், ஞானசம்பந்தன் ஐயா நூல், முனைவர் மோகன் நூல், அப்புறம் நேற்று வெளியிட்ட வளரும் கவிஞரோட நூல், இதெல்லாம் வந்து விரிவான விமர்சனங்கள். இதை பூராமே வந்து அந்த Eraravi.comல நூல் விமர்சனங்களும் விரிவாக பதிவு பண்ணியிருக்கேன். கட்டுரைகளும் நான் நாட்டு நடப்பு மனசுல பாதித்த விஷயங்களை உடனடியாக நடிகா ஒரு கட்டுரைகளும் எழுதி பதிவு பண்ணிடுறோம். மிகச்சிறந்த திரைப்படம், நல்ல திரைப்படம்னா அதை பார்த்துட்டு அதற்கான விமர்சனமும் அது எல்லா படங்களுக்கும் பண்றதில்லை. எனக்கு பிடிச்ச நல்ல படங்கள், சேரன் இந்த மாதிரி படங்கள், நல்ல படங்களை மட்டும் பதிவு பண்ணிடுவேன்.
இப்போ இந்த மாதிரி பதிவு பண்ணும்போது அங்கிருந்து வருகிற விமர்சனங்கள், நீங்க எழுதுகிற அந்த விரிவான புத்தக விமர்சனங்கள் இதெல்லாம் பண்ணும்போது, நீங்க புத்தக விமர்சனம் எழுதும்போது அது அந்த நூலாசிரியர் வந்து எந்த மாதிரி அதை எடுத்துக்கிறாங்க?
நான் பொதுவாக அந்த வள்ளிக்கண்ணன் ஐயா தான் சொல்லுவார், விமர்சனம் பார்த்தீங்கன்னா மயிலருகால் வருடுவது போல இருக்கணும். ஒரு புதுசாக எழுதின கவிஞர் இருப்பார், அவரை போய் நீ இப்படி எழுதிட்ட அப்படி எழுதிட்ட அப்படின்னு சொல்லி அவரை காயப்படுத்தக்கூடாது. நம்ம தட்டி கொடுத்து நல்லா எழுதியிருக்கீங்கன்னு நல்ல விஷயங்களை பூரா சொல்லிட்டு, குறை இருந்துச்சுன்னா ஒரு குறையோ ரெண்டு குறையோ வந்து நீங்கள் அடுத்த பதிப்பில் வந்து அதை திருத்திக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஏற்றுக்குருவாங்க. நம்ம ஆரம்பிக்கும் போதே வந்து குற்றம் குற்றமேன்னு ஆரம்பிக்கும் போது நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். நான் ஒரு ஐயா வள்ளிக்கண்ணன் ஐயா பாணியை தான் பின்பற்றி எல்லாரும் ஒரு நேர்மறையான விமர்சனங்களை தான் வைக்கிறது.
திங்கள்.